சரியா? யார் பார மாட்டேங்கிங்க?
உங்களோட கண்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள். Not double செவனா? ஓ, சிக்ஸ் ஜீரோ.
இல்லை, ஒரு ஆள் செய்யாட்டியும் அவ்வளோ டேமேஜ் ஆகும். ஐம்பதாயிரம் போடுங்க.
என்ன சைன்?
சமீம்ட்ட கையால் கொடுங்க. ரெண்டாவது அம்மா ஃபிஃப்டி தௌசண்ட். உங்களுக்கு தான் எல்லாரையும் தெரியுது.
ஓ.
அது அதான் பிரச்சனை. முடிஞ்சு முடிஞ்சு.
அது பழைய அது.
இது இது தேவையால சும்மா வயரை போட்டு வச்சிருக்கியா? இது எங்களோட ஜமியத்துல் உலமா ஆ அவர் போட்ட வயர் தான். இது சும்மா குத்தி வச்சு இந்த சிலாரு இந்த பூட்டு ஊசி குத்துற அது மாதிரியும் குத்தி வைப்பாங்க. உங்களுக்கு தெரியும் தானே? ரெக்கார்டா எப்படி இது ஆஃப் ஆகிக்கும் அது தெரியும் எனக்கு. எல்லாம் பட்டர் பூசுகிற கேஸ் தான். நாங்கள் பட்டர் பூச வரல, நல்லா விளங்கிக்கோங்க. ஏற்கனவே ஆஃப் ஆகிட்டது. சரியாம்மா, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணல. இப்போ என்ன பண்ண போகிறீங்க? கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, இந்த கம்பள பஜாரினுடைய கம்பள வர்த்தக சங்கத்துடைய தலைவர், கம்பள வர்த்தக சங்க பிரதி தலைவர், அதனுடைய வர்த்தக சங்க கம்பள பொருளாளர், செயலாளர் உட்பட இந்த விஷயத்தை பள்ளி தலைவர்களும் இருக்கி, அதே போல் எங்கட உலமாக்கள் இருக்காங்க, எங்களுக்கு கூட வந்த பொறுப்புதாரிகள் இருக்கிறாங்க. நாங்கள் இதை இன்று காலையில் இதில் அழகான முறையில் உங்களுடைய மஸ்ஜிதில் செய்தோம். உங்களுடைய ஊரில் அழகான பேணி இந்த விஷயத்தை செஞ்சிருக்கோம். எங்களால் எங்களோட புத்திக்கு எட்டிய அளவுக்கு, சக்திக்கு உட்பட்ட அளவுக்கு எங்களால் ஒரு சகோதர வாஞ்சி உண்மையான இது எங்கட ஊராக மதிச்சு.
பிறந்த ஊருன்னு நாங்கள் மதிச்சிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். நீங்க எங்கட சாய்ந்தமருது மாளிகைக்காடு ஊருக்கு துவா செய்யுங்க, கடமைப்பட்டுள்ளீர்கள். நாங்க ஒன்றும் உங்கள்ட்ட எதிர்பார்க்கல. வல்லாஹி உங்களோட தேயிலை ஊற்றி தந்த நான் குடிக்கல, கையை வச்சா ஆறு பேத்து அது கூட குடிக்கல, உண்மையை சொல்றோம். அதனால இதுல நாங்கள் தேயிலையை கேட்டு எதிர்பார்க்கல, அல்லா இடத்துல இதுல கூலி கட்டாயம் கிடைக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்கோம். பெருமை சொல்லல, எல்லாருக்கும் சதனோ வயோதிப உலமாக்கள் வந்திருக்காங்க, வயோதிப வர்த்தகர்கள் வந்திருக்காங்க. இதுலேயும் உங்களுக்கு தெரியும், உங்களோட ஊர்ல நீங்க ஒவ்வொரு முறை ஒவ்வொரு விதத்துல சொன்னீங்க உங்களை போன இழப்புகள். இவர இழப்பு எத்தனை கோடின்னு தெரியும் உங்களுக்கு? ஐம்பது அறுபது கோடியை இழந்துட்டு அவருக்கு அல்லாஹ் அந்த உள்ளத்தை கொடுத்திருக்கான். இப்படியான மக்கள் நீங்க ரெண்டு பேருக்கு தொழில் கொடுப்பீங்க, மூணு பேருக்கு தொழில் கொடுப்பீங்க, நீங்க சொந்தமாகவும் செய்வீங்க. அவர் அஞ்சூறு அறுநூறு பேருக்கு தொழில் கொடுத்துட்டு இருக்கிறவர். எத்தனையோ வழிகள் இருக்கும், அதை தாங்கி கொண்டிருக்கிறார். என்னத்தை நான் சொல்ல வாரேன்டா, இத்தனை மணி ஆனாலும் நாங்கள் இதுக்கு பிறகு எந்த ஊர் நாங்கள் போய் பார்க்க வேண்டிக்கிற ஏரியா? ஆ இல்லை, அதுக்கு ஒரு பேர் இருக்கும் தானே. அதுக்கு பிறகு தொண்ணூத்தி எட்டு குடும்பங்கள் காத்து கொண்டிருக்காங்க. நாங்கள் போய் அந்த வேலையை செஞ்சுட்டு கொஞ்சாதி பிள்ளைகள் தாய் தகப்பன் ஊரை இழந்து நாங்கள் எல்லாம் வரும். ஒரு பகடி, ஒரு ஜாதி கேலி கூத்து, ஒரு ஒரு சாதி ரிப், ஒரு என்னென்ன செய்ய போகல, அதுக்கு பகையில பக்க பலங்களும் இருக்கும். நாங்க பசியில சாப்பிட போனா பஜார்ல எங்களுக்கு சாப்பாடு இல்லை, சரியா? ஆகினா நீங்க ரப்பு அல்லாஹ் இது எங்களை அவ்வளோத்தையும் ஒரு சோதனையா தரல, இது இதை ஒரு சந்தோஷத்தை தந்திருக்கான். இதுல சப் உண்மையான விஷயத்தை நீங்க தொழுகையாளியால இருந்திருப்பீங்க, கொஞ்சம் முன்ன பின்னா இருக்கும். எல்லாரும் இந்த பஜார்ல உள்ளுக்கெல்லாம் புதுசி பொழுத்தின்னு உடைக்காத மொசல்லா எத்தனை தண்ணி.
ஆக்கள் இருக்கு. அழகான மஸ்ஜிதுகளை பார்த்தோம், அழகான மஸ்ஜிதை துப்புரவாக்குற காட்சிகளை பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப உங்கள்ட்ட கொஞ்சம் முன்ன பின்ன ஆகின தொழுகைகளை இமாம் ஜமாத்தோட சொல்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. நீங்க அல்லாஹ் கிட்ட காலையில குர்ஆன் இபாதத்தோட செய்து சுபக தொழுதுட்டு தூங்கி இருப்பீங்க. சுபகில இருந்து உங்களோட வியாபார ஸ்தலங்களை துப்புரவு பண்ற வேலை இருக்கும். கஸ்டமர் ஒன்பது மணி எட்டரை மணிக்கு வருவாங்க. அன்னரம் உங்களுக்கு இலகுவாக இருக்கும் செய்து கொள்றதுக்கு. இப்ப நீங்க அழகான முறையில ஃபிட்டிங் செஞ்சு நல்ல முறையில் அழகான அடுக்கி டிஸ்பிளே பண்ணி விஷுவல் செஞ்சு கடைகளை செஞ்சு வச்சிருப்பீங்க. இப்ப அதெல்லாம் நீங்க செஞ்சு போறதுக்கு உங்களுக்கு முதல் போதா ஏதோ ஒரு வகையில பசாரை பார்த்தா கவலை இருட்டு எல்லாம் உறைஞ்சு போயிருக்கி. முன்னுக்கு கும்பம் கும்பமா போற பேக்லையும் புடவைகள் டெக்ஸ்டைல் போன்ற பல நிறுவனங்களுக்கு முன்னுக்கு பெரிய பெரிய கும்பம், ஹாஜியார் நிறுவனத்துக்கு முன்னுக்கு எத்தனையோ மூடைகள் எத்தனையோ கண்டெய்னர் ஏத்தும். அல்லாஹ் அல்லாஹ் கழிக்க மாட்டான். இன்ஷா அல்லாஹ் இதை விட பல மடங்கு உங்களை நல்லா வைப்பான். ஆனா நீங்க செஞ்சிருக்கிற இடத்துல உங்களுக்கு இந்த சாய்ந்தமருது மாளிகைக்காடு மக்களால நாங்க வந்து இந்த விஷயத்தை செஞ்சிருக்கிறது ஒரு மேலான வேலையா இல்லையா? என்னத்தை சொல்ல வரீங்க? மேலான வேலையா இல்லையா? எத்தனையோ அரசியல்வாதிகள் வந்தாங்கோ, நாங்களும் பார்த்தோம், இந்த ஊருக்கெல்லாம் போனோம், போட்டோ அவரவர் போட்டோக்கள் போட்டாங்க, அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாங்க, சேர்றவங்க சேர்ந்து கொண்டாங்க, பிரியிற இடத்துல பிரிவாங்க, உங்களை சேர்ற மாதிரி காட்டுவாங்க, பிரிஞ்சு கொள்வாங்க. நாங்க உங்கள்கிட்ட வந்தது சேர்றதுக்கு சகோதர வாங்க அல்லாஹ் ரப்பு சாக்கி, இதுல ஒருவ தின்றிக்க மாட்டோம், ஒருவ தின்றிக்க மாட்டோம். வல்லாஹி இந்த கம்பள நகர்ல சொல்றோம், இல்லாட்டி இந்த காத்து சுவாசம் கூட நஞ்சா போயிரும். இருக்கி எங்க சரி இந்த கம்பளையிலே முடிச்சு போட்டுதான் எங்கட வாகனத்துல டயர் சுத்தும். ஆனா இது இந்த அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபா வந்திருக்கு.
அஞ்சு அஞ்சு தொண்ணூற்றி அஞ்சு.
கிட்டத்தட்ட நாங்க இந்த பயண மாவட்டத்திலிருந்து திருப்பி கெலியோயா மொத்த ஏரியாக்கள்ல இருந்து திருப்பி கம்பள முழுவதும் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல திருப்தியா அல்லாஹ் அல்லாஹ்க்குள்ள நிறைய இருக்கு. கொஞ்சத்துக்குள்ள உண்மைக்கு உண்மையா நடந்திருக்கோம், உண்மைக்கு உண்மையா எங்க தொழில் துறவுகளை விட்டு வெளியே வந்திருக்கோம். நாங்களும் எல்லா கஷ்டத்தையும் உணர்ந்தவங்க. உங்கள் மாதிரி நீங்க சொன்னீங்க ஐம்பது லட்சத்துல கடை ஒரு ஒரு மனுஷன் சொன்னாரு, அந்த மஸ்ஜிதுல அழகான முறையில் நடந்து கொண்டோம். அந்த சிறப்பு அந்த அழகு அது ஒரு அரசியல்வாதிக்கு கொடுக்காத எங்களுக்கு வியாபாரிகளுக்கு அல்லாஹ் தந்தான். மேலானவன்.
கொடுக்கல, அவங்க ஒவ்வொரு விதத்துல இருந்தாங்க. சரி, ஆனா ஒரு விதத்துல உங்கள் மாதிரி வியாபாரிகள் எவ்வளவு கஷ்டத்தையும் தாங்கி இந்த ஐம்பது லட்சம் போனதுக்கு கொஞ்சம் அதைய தைக்க வச்சு அதை விட மேலாகும் என்று சொல்லி அந்த மஸ்ஜிதுல அழகா அந்த மஹல்லாக்குள்ள எழும்பி வாங்கினாரா இல்லையா ஹாஜியார்? சொல்றார். உங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக சொல்றேன். எந்த கடைக்கு பக்கத்துல இருந்தவர் இவரு, இவர் எந்த கடைக்கு முன்னுக்கு இருந்தவர், எந்த கடைக்கு பக்கத்துல இருந்தவர், இவர் முன்னுக்கு இருந்தவர், நாலு கடைக்காரங்களை அந்த சபைக்குள்ளே சொல்லி தாராரு. அல்லாஹ், கடையை மூணு பேர் போய் சுத்தம் பண்ணுங்க, இவரும் சேர்ந்து வருவார், உங்களோட கடையை சுத்தம் பண்ணுங்க, இந்த மூணு பேரும் சேர்ந்து அந்த கடையை சுத்தம் பண்ணுங்க. ஒற்றுமையாக வார வியாழக்கிழமை கடையில இந்த ஆட்கள் இருக்கிற ஊர் இது. நல்ல மக்கள், அழகான மக்கள். இதுல நீங்க செஞ்சிருக்கிற நாங்க இந்த ஊர் அமானிதத்தை கொண்டாந்து ஒவ்வொரு விதத்திலையும் இந்த முறையாக எங்களுக்கு ஏற்றா போல் அழகா இந்த பஜார்ல சாய்ந்தமருது மாளிகை காட்டுற ஒரு பல மக்களுக்கு கொடுத்து தின்றவர்கள் இப்ப இந்த நிலைமைக்கு அல்லாஹ் ஆக்கிரிக்கான். ஷார்ட் கட்ல ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடைகிறதுக்கு இவ்வளவுதான். அதுல பொறுமையை தாங்கணும். வீட்டுல புள்ள பூட்டிகள் ஃபேன்ல இருந்திருப்பாங்க. பத்து ஏசி பூட்டினா வீடு இப்ப ஒன்றும் இல்லை, வேலை செய்தில்லை. இப்ப நாம சொப்ப திறக்கணும், அதுல முட்டுக்கட்டைகள் வரும். இதுக்கு போராடணும். எல்லா விதத்திலையும் போராடி இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில இருப்பீங்க. நம்பிக்கை வைங்க. அல்லாஹ்வை மறந்துடா. அல்லாஹ் கடவுள் நம்மளை படைச்சவன் தான் இதை தந்தான், இது இன்னும் தருவான். ஏனென்று சொன்னா அங்க அந்த அளவத்து கொடை பக்கத்தில் இருக்கிற ஊர் ஒரு சத்தம் கேட்டுச்சு, சர சரன்னு சரிஞ்சிச்சு. ஆறு கிலோமீட்டருக்கு கீழே அஞ்சு கிலோமீட்டர் மாட மாடிகைகள் எத்தனையோ வருஷம். நான் எனக்கு வயசு எழுபது, அவர் சொல்றார், என்னோட பேசுறவர் இதுல இருந்தவர். திருப்பி ஒருவர் இந்தியாவுக்கு இந்த ஃப்ரெண்ட் தான் ஒருவர் போறதுக்கு இந்தியாவுக்கு போறதுக்காக வேண்டி அவரோட மனைவி மக்களுக்கு கூட சகோதரிகளை அழைச்சி கொண்டு வச்சிருக்காரு, தாய் தகப்பன் அழைச்சி கொண்டு வச்சிருக்காரு, இந்த வீட்டுல தூங்குன்னு சொல்லி அவர் இந்தியாவுக்கு போயிட்டார். அங்க போய் சேர்ந்து கோல் பண்றாங்க. இப்படி ஒன்பது பேரும் ஷஹீதாயிட்டாங்க.
இப்படியான நிலைமையெல்லாம் அல்லாஹ் கொடுத்திருக்கான் நம்ம நாட்டுல இதே நாள்ல. ஆகையினால் அல்லாஹ் உலகத்தை சோதிச்சு நம்மளை வாழ வச்சிருக்கான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்க்கு சுக்குர் செஞ்சு கொள்ளுங்க. வடத்துல நாங்க தந்த அமானிதம், நாங்க எந்த அரசியல்வாதிகளும் செய்யாதத்தை எங்கட சகோதரர்கள் என்று, எங்கட சகோதர வாஞ்சிய வாஞ்சியோட எங்கட வியாபாரிகள் என்று இந்த பசாரும் எங்கட ஊர்ல இலங்குறதை விட இன்னும் அழகான முறையில இலங்கணும்னு சொல்லி ஆசை வச்சிருக்கோம். ஆளுக்காள் உதவியா இருங்க, ஆளுக்கால உதவியா செய்யறதோட சின்ன சின்ன குறைகளை மறைங்க, மறைச்சி அவரை ஊக்குவிங்க, ஊக்கப்படுத்துங்க. நாலு சாமான் கேட்டு வருவாங்க பஜார்ல. இப்ப உங்களுக்கு சின்ன துறக்க போகல, ரெண்டு ஐட்டம் உங்கள்கிட்ட இருக்கும், ரெண்டு ஐட்டம் இல்லாம இருக்கும். அந்த சகோதரன்ட்ட கூட்டி கொண்டு விட்டு அழகான முறையில எந்த கஸ்டமர் தான் அவர் பிடிச்சிருவாருன்னு நினைச்சிடாதங்க. ஒன்றும் பிடிச்சி ஒன்று நடக்க போறல, சேர்த்து வச்சு ஒன்று நடக்க போறல, எல்லாம் ஜீரோ. அல்லாஹ் எங்களுக்கும் இதே மாதிரி நிறைய கஸ்டமர், இதே மாதிரி நிறைய அழகான முறையில் உள்ள ஸ்டாஃப் எல்லாத்தையும் தந்திருக்கான். இப்ப இப்படியான இன்பமான வேலையை அல்லாஹுக்காக வேண்டி செய்யணும்னு சொல்லி நாங்க அல்லாஹ் தந்த எட்டிடியூட், அல்லாஹ் தந்த அறிவு, இந்த நாலேஜில் வச்சு செய்யக்குள்ள இது ஒரு போதையா மாறித்தான் எல்லாத்தையும் நாங்க மறந்து இதுல இறங்கி செஞ்சு கொண்டிருக்கோம். இது ஒரு இன்பகரமாக இருக்கு. ஆகையினால் எவ்வளவு தியாகத்தையும் வச்சு செய்யறது இந்த இந்த மஷோராவில் அழகான முறையில எல்லாரும் நடந்தீங்க, கண்ணியத்தை பேணினீங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதால் அல்லாஹ் பல மடங்கு பரக்கத் செய்வான். ஓர் இருவர் கூட சோம்பேறி தனத்துல இதுகளை செய்யா மட்டும் எங்களுக்குள்ள இன்னா நேற்றிலிருந்து இன்றைக்குள்ள வந்திருக்கிற உறவு பலமாக இருக்க நாங்க எந்த எதிர்பார்ப்பும் பண்ணல. எங்கள்கிட்ட ஒரு போட் தரணும், இல்ல அரசியலுக்கு நாங்க இறங்க போறோம், வல்லாஹி இது எங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லை. நாங்க எதிர்பார்க்கிறது எங்களுடைய மக்கள் நாலு பேருக்கு கொடுக்கக்கூடிய ஆட்களாக உருவாக்கணும். இவங்களுக்கு என்ன செய்யலாம் தான் பதறு தெரிஞ்சோம், ராவு பகலாக பதறினோம். இந்த இடத்திலே வந்து பார்த்தோம், சில சில விஷயங்கள் முன்ன பின் ஆயிடுச்சு. இன்னும் நாங்க தேடி போனோம், இதை கொண்டு இன்னொரு ஊருக்கு எடுத்துட்டு ஓடணும்னு சொல்லி ஓடல. இதை கொண்டு மாட்டி என்ன செய்யணும்னு யோசிக்கல, இருட்டில இதுல எவ்வளவு சொல்லலாம் யோசிக்கல. வல்லாஹி அல்லாஹ்வும் பேர் ஆணையாக அழகான முறையில் எங்களுக்கு உள்ளத்தால் சந்தோஷப்படுத்தி எல்லாத்தையும் செஞ்சிருக்கோம். இந்த அமானித பொறுப்பு அவங்க எடுத்த மாதிரி செய்யறதுக்கு உதவி செய்யுங்க, நல்லா இருங்க, அழகான முறையில பிள்ளைகளை படிக்க வைங்க, அவளை ஊக்குவிங்க, அழகான முறையில எட்டிடியூட்டை கொடுங்க. நல்ல மக்கள் உங்களோட ஊர்ல எங்கட சில சில ஏரியாக்கள்ல போதை எல்லாம் நிறைஞ்சு போயிருக்கு. இந்த மக்கள்கிட்ட அதெல்லாம் இல்லை. உதடெல்லாம் அன்னரம் இருந்த மாதிரியே அழகான வயிற்றோட இருக்கிற மாதிரி அந்த தொலியெல்லாம் இருக்கி, நல்ல முறையில கண் எப்படி இருக்கோ அப்படி இருக்கி, ஒரு பக்கம் கழிஞ்ச மாதிரி, ஒரு பக்கம் நூந்த மாதிரி, ஒரு பக்கம் டவுலா போட்ட மாதிரி எல்லாம் இல்லை. அழகான முறையில ஈக்கிறதால உங்களுக்கு தேவையான விஷயம் ஒற்றுமை, உங்களுக்கு தேவையான விஷயம் அல்லாஹ்வுடைய அருள், இதெல்லாத்தையும் செய்யற அளவுக்கு அல்லாஹ் உங்களுக்கும் எங்களுக்கும் துவா செய்து கொள்ளுங்க. அவ்வளவுதான் நீங்க செய்யற வேலை. நான் கூட பேசியிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. உண்மையிலே பாதிக்கப்பட்ட எங்களுக்கு பெரிய ஒரு விமோசனம் இன்றைக்கு இவ்வளோ தூரந்து வந்து நான் நினைக்கிறேன் ஒரு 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 பத்து நாள் ஜேர்னி வந்திருக்கிறாங்க இவங்க. சாய்ந்தமருது வந்து ஹாஜியர்மார், உலமாக்கள், பிரமுகர்கள், பிசினஸ் வியாபார சங்கம் இவங்க எல்லாருக்கும் கம்பல் மக்கள் சார்பாகவும் ஜிபிஎஃப் சார்பாகவும் ஜமீத் உலமா சார்பாகவும் எங்களை மனமார்ந்து நாங்கள் நன்றி தெரிவித்துக்கொள்ளும் முதலாவது. அதே நேரம் எனக்கு உண்மையில் ஒரு கவலையான விஷயம் என்ன கேட்டால், எனக்கு முந்தி பேசினவர் முபாரக் ஹாஜியார். இவரை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் நேற்றாவது தான் கண்ட இவரை கண்ணால் பூ போன்ற ஒரு மனசு. நானும் இவரும் மிச்ச நேரம் உட்கார்ந்து பேசிக்கொண்டு சும்மா தொழுதுட்டு சரியான ஒரு ஆசையை தான் வந்திருக்கிறாங்க. இந்த வந்த கூட்டத்தில் நோய் வாய் வாய்ப்பட்டவங்க, இந்த பயணத்துக்கு வரையிறாக்கள், கஷ்ட பயணம் போயிடாதாக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்திருக்கிற ஆர்வத்தோடு அது கம்பளை தான் வந்திருக்கிறாங்க. கூடுதலான பங்களிப்பு கம்பளை தான் தந்தாங்க. முஸ்லீம்கள் மட்டுமல்ல, எல்லாருக்கும் சேர்ந்து தான் கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால் நாங்கள் எல்லோரும் நல்லா விலை கொள்ளும். வியாபாரிகளுக்கு உண்மையில் உண்மை பெரிய ஒரு பிரச்சனை இருந்துச்சு. நாங்கள் ஒவ்வொரு முறையும் பேசுறது தான் கம்பளிக்கு வியாபாரிகளுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி நாங்கள் ஜிபிஎஃப்ல பார்த்தோம், ஜமியத்துல் உலமா யோசனை பண்ணி பார்த்தோம், இதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி எங்களுக்கு கூட நாங்கள் சென்ற கிழமை செக்ரட்டரி ஃபஸ்டானாஜி சொல்லி, ஆனால் எங்கள்கிட்ட இருக்கிற அமௌண்ட் போதான்னு ஒரு பற்றாக்குறையினால நாங்கள் கொஞ்சம் பின்போட்டோம். ஆனால் ஒரு கவலையோடு இருந்தோம். வீட்டுகளுக்கு என்னதான் சாமான் கிடைச்சாலும் வியாபாரிமாருக்குள்ள பிரச்சனை பெரிய பிரச்சனை. நாங்கள் நேரடியாக கண்டாச்சாத ஒவ்வொரு கடைக்காக்களுக்கும் கடை போகாமல் தூக்கம் மாறல, வேறு தொழில் இல்லை, தொழில் கடை தான், தெரிஞ்சது வியாபாரம் மட்டும். இதை விளங்கி உங்கள் ஒருத்தரையா ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு பேரை கேட்டு பேரை சொல்லி ஒவ்வொரு அமௌண்ட் தந்திக்குது. இதுக்கு நாங்கள் நாங்கள் தான் சாய் தயிக்கிறோம். நீங்கள் யாரும் இவங்க யாருக்குமே தெரியாது. கம்பளுக்கு வந்து இங்கே வந்து கேட்டு சென்டரில் கேட்டு யாரு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டு அழகான முறைக்கு இந்த காசுகள் தந்திக்குது. நீங்கள் தந்த வாக்குப்படி நீங்கள் உள்ளார பொருந்திக்குது. மூணு நாள், அஞ்சு நாள், எட்டு நாள் அதுக்கு முதல்ல கடை போட்டுன்னு சொல்லி தயவு செஞ்சு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இந்த காசு எடுத்துட்டு வேறு எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது. நீங்கள் வாய்தா கொடுத்துருக்கிறது கடை தான் செய்யணும்னு சொல்லி இந்த காசு எல்லாம் தந்திக்கு தொழில் செய்யக்கூடிய ஆட்களும் கடை செய்யக்கூடிய ஆட்களும் தந்திக்குது. இது வீடு கட்ட தந்த சல்லி அல்ல, வான ரிப்பேர் பண்ண சல்லி அல்ல.
மறுமேலும் அல்லாஹ் கேட்பான். எங்கள்கிட்டையும் தந்தவங்களும் தப்பணும். இவங்க அந்த அளவு சிரமப்பட்டு சாய்ந்த மருந்து வந்து அஞ்சு நாள் ஆறு நாள் சுத்திட்டு பாருங்க, நான் நோட் பண்ணினேன். இவங்க ஒரு ரெண்டு மணி போல தண்ணி குடிச்சல. இவங்க இவர் குடிச்ச டீயை குடிச்ச பிளேண்டியை குடிச்ச ஆஜியார் சரியான கவலை இருந்துச்சு. அந்த அளவு சிரமத்தோட இதை நல்லா செய்வ நோக்கத்தில் அல்லாவுக்காக அல்லாட பாதையில் வந்திருக்கிறாங்க இவங்க. நாங்கள் எல்லாரும் நன்றி செலுத்தணும், துவா செய்யணும். லட்ச லட்சம் தூக்கி தாரத்து யார் இருக்கிறாங்க ஆஜியார்? நானும் ஒரு பெரிய ஒரு வியாபாரி, உங்க எல்லாருக்குமே தெரியும். மாஜனை எவ்வளோ கஷ்டம் பத்து ரூபாய் கடன் வாங்குறதுக்கு பஜாரில் எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு நிலைமைக்கு இன்றைக்கு இது ஒரு எவ்வளோ பெரிய அமௌண்ட் இது. பத்து நாற்பது ஐம்பது லட்சம் ரூபாய் தாரத்து யார் இருக்கிறாங்க இன்றைக்கு? ஒரு புல்லட்டை வாங்குற கடையில் போய் கடை வாங்கிடலாம். அந்த அளவுக்கு ஒப்பா மனசு சந்தோஷமா எந்த கருத்து வேறுபாடுமே இல்லாம உங்க யாரையும் இவருக்கு தெரியாது. இவங்களுக்கு ஒன்று களிமா சொல்லிக்குது, நாங்கள் ரெக்கமெண்டேஷன் பண்ணிக்குது சலூன் தம்பியை, அதுக்கு தம்பி தான் வந்தாங்க. தின்னாம முடிச்சாரு. நேற்று ராத்திரி நீங்க விலைகளும் படுக்க பள்ளிக்கு போற தேடுறாங்க இடம். உபார காஜியார் எட்டு பிரான்ச்சுக்கு ஸ்ரீலங்காவில் காலம்பரம் கேட்கிறார். ஒரு கடை கோல் பண்ணி ஹெட்டனுக்கு மழை பெய்தான்னு கேட்டு கேட்டார். முதல் கேட்டார், மேனேஜர் தொழுதுட்டியான்னு கேட்டார், சூப்பர் தொழுதான்னு கேட்டார். ஓ தொழுதுட்டான்னு சொன்ன பிறகு டைமை பார்த்து கடை திறவோம் அப்படின்னாரு. இதுதான் உள்ளத்தில் இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள். காசு பணம் வரக்குள்ள நாங்கள் எப்பயுமே அல்லாவோட நெருங்கிக்கணும். நாங்கள் சதக்கத்து ஜாலியாக கொடுக்கணும், எளிய மக்களுக்கு உதவி செய்யணும். அப்போதான் நிச்சயம் எங்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். அந்த பாதையில் வந்தவங்க தான் இவங்க. இவரோட வாப்பா கால்பர் பேசி ரெண்டு வார்த்தை தான் பேசினார். எட்டு நிமிஷத்துக்கு மேலே துவா செஞ்சார். முழு சமூகத்துக்கும் கம்பள மக்களுக்கும் இதை காதல கேட்டேன். ஒரு அவுளியா பார்த்து சந்தோஷமிச்சு எனக்கு பார்க்கல, அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சு. இதெல்லாம் எங்களுக்கு பிடிச்ச பெரிய பாக்கியங்கள். தயவு செய்து மறந்துடுவானம். நீங்கள் எல்லாரும் துவா செய்யும் கட்டாயம். இவ்வளோலாம் பெரிய செய்தி வந்து கஷ்டப்பட்டு தூரைந்து வந்து பாருங்க, எத்தனை மணி? பதினொன்றரை ஆச்சு. இதுக்கு போக தொண்ணூத்தெட்டு பாசம் கொடுக்கணும். நாளை காலை வீட்டு போக்குள்ள எப்படி வெளில ஏழு மணி ஆகும். சாப்பிட்டு பேச்சு பேச்சு போகிறதுக்கு இதெல்லாம் ஒரு தியாகத்தோட செஞ்சிக்குது. வேறு எந்த எதிர்பார்ப்புமே இல்லை. இவங்களுக்கு எந்த நோக்கம் இவங்கள்ட்ட இல்லை. நான் பார்த்துட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். திரும்ப நான் சொல்கிறேன், சாய்ந்த மரத்தில் வந்தவங்க எல்லாருக்கும் கம்பள மக்கள் சார்பாக அல்லாஹ் அமைச்சர் என்று நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
ஃபெடரேஷன் செக்ரட்டரின்ற முறையில் ஒரு வார்த்தைகள் டைம் எடுக்க விருப்பம் இல்லை. எல்லாம் கஷ்டத்தில் இருக்கிறோம் நாங்கள் எல்லாரும். அதை விடவும் எங்கட முதல்ல சாய்ந்தமருந்த மண்ணுக்கு என்ற வாழ்த்துக்கள். ஜசாக் முல்லா ஹைர். நூற்றுக்கணக்கான மைல்கள் இங்கே வந்து எங்களை மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும், கம்பல் கம்பளைக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு வந்து ஒரு சதக்கத்துல் ஜாரியா ஒன்று அவங்க செஞ்சுட்டு போகிறாங்க. அவங்களோட நோக்கம் வந்து இதில் என்னன்னு கேட்டால், எல்லாரும் இதில் வாங்க, எல்லாம் தொழில்களை இப்போ புதுசாக ஆரம்பிக்கிற மாதிரி தான் நீங்கள் ஆரம்பிக்கணும். அந்த தொழிலை வளர்ச்சி அடையணும், தொழிலை வளர்ச்சி அடைந்து நீங்களும் இந்த மாதிரி பணிகளை எதிர்காலங்களை செய்ய வேணுன்றது அவனோட நல்ல எண்ணங்கள். இன்ஷா அல்லாஹ் இதையெல்லாம் காப்பாற்றுவீங்கன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு ஈக்குது. அதனால் இன்ஷா அல்லாஹ் அதை கட்டாயம் நீங்கள் நிறைவேற்றி காட்டுருங்க. ஜசாக்குமுல்லா ஹைர். மீண்டும் முபாரக் ஹாஜியார் மற்றும் அவரோட குழு எல்லாருக்கும் என்ற ஜ ஜசாக்குமுல்லா ஹைர். இன்ஷா அல்லாஹ் இப்போ நாங்கள் எல்லாம் உறவுகள், உடன் பிறப்புகள் என்பதை நிரூபித்து காட்டிட்டாங்க. ஜசாக்குமுல்லா ஹைர். வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
இதுவரையில் கம்பளை மன்னனுடைய மக்களுக்காக, அதாவது வியாபாரம் செய்யக்கூடிய கடை தொகுதியில் வைத்திருக்கின்ற அந்த மக்களுக்காக அவர்களுடைய வியாபாரத்தினை ஆரம்பிப்பதற்காக அவர்களுக்காக சாய்ந்தமருது மாளிகைக்காடு மக்களால் வழங்கப்பட்ட அந்த அமானித பொறுப்பினை மிக சரியாக நிறைவேற்றியிருக்கின்றார் சாய்ந்தமருது மாளிகைக்காடு ஜும்மா பெரிய பள்ளிவாசலுடைய தலைவர் அல்ஹாஷ் முபாரக் ஹாஜியார் அவர்கள் மிக சிறப்பாக அவருடைய குழுவோடு இணைந்து அந்த காரியத்தினை மிக சிறப்பாக நிறைவேற்றியிருக்கிறார்கள். இப்போது இந்த நேரலை இப்போது நிறைவுக்கு வருகின்றது. அடுத்த நேரலை இன்னும் ஒரு பிரதேசத்திலே இறுதிக்கட்ட நிவாரணம் வழங்குகின்ற நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. அடுத்த நேரலை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடுபட்டு செல்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.